மத்திய அரசு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் இந்த ஜிஎஸ்டியை வந்து ரொம்பவே குறைச்சிருந்தாங்க. அதை பல பொருட்களுடைய விலையை வந்து குறைச்சிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் அலங்கார பொருட்கள், பெண்கள் படுத்த பயன்படுத்தக்கூடிய அலங்கார பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருந்தது. உதாரணத்துக்கு மிக்சி, கிரைண்டர்ஸ், இது உபயோகப் பொருள்களும் சரி, வீட்டுக்கு தேவையான பவுடர்ஸு, ஷாம்பு, எண்ணெய், இந்த மாதிரி விஷயங்களும் விலை அதிகமாகவே குறைஞ்சிருக்குன்னே சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு விசிட் அடித்து பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கடைகளுக்கெல்லாம் விசிட் அடித்து பார்த்தபோது உண்மையிலே ஓரளவுக்கு விலை குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா பவுடர்ஸு பவுடர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்ற பவுடர்ஸ் வந்து பான்ஸ் பவுடர்ஸ், இந்த சில பவுடர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு விற்ற பவுடர்ஸ்லாம் வந்து இப்போ ஒன் தேர்ட்டி, ஒன் டுவெண்ட்டி இந்த மாதிரி தான் சேல்ஸ் ஆகுது. ஒரு முப்பது நாற்பது ரூபா அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஏன்னா ஃபேன்சி ஐட்டங்கள் வந்து பெருசாக குறையலன்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, not bad அப்படிங்கிற மாதிரி நிறைய குறைஞ்சிருக்கு. அதாவது ஷாம்பு, அதாவது நான் சொன்ன பவுடரு, ஆயில் ஆயில் ஐட்டங்கள்ஸு, அப்புறம் ஹேர் ஆயிலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோப் ஐட்டங்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்த சின்ன சின்ன முகத்தில் போடுற க்ரீம்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய குறைஞ்சிருக்கு. ஏன்னா இது வந்து இளைய தலைமுறைக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படும். ஏன்னா விலை குறைஞ்சதுனால ரெண்டு மூணு பொருளுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். இது கடைகளில். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சுன்னு சொல்லுவேன். நூறுரூவா கிட்ட குறைஞ்சிருக்கு. கடையில் நூற்றி முப்பது ரூபான்னா அங்கே நூறுரூவா அப்படிங்கிற அளவுக்குல அதையும் அங்கேயும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது சொல்லலாம். இது ஏன்னா பண்டிகை கால ஃபெஸ்டிவல் டைம் இருக்கனால கிறிஸ்மஸ்ஸு, அடுத்து பொங்கல் எல்லாம் வரப்போகுது இல்லையா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அலங்கார பொருட்களுடைய விலைகள் வந்து குறைஞ்சதுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா இருக்கும். பட்ஜெட்டில் கொஞ்சம் துண்டு விழாது. ஏன்னா நடுத்தர மக்களுக்கு பெரிய அளவில் துண்டு விழக்கூடிய பொருட்கள் இது ஒன்று. ஸோ அந்த வகையில் இந்த பேஷண்ட்டு பேஷண்ட் சம்மந்தப்பட்ட பொருட்கள் விலை கம்மியாக இருக்குது, நல்லது தான். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறதா சொல்கிறாங்க இணையதளத்தில். பல ஸ்டோர்களையும் நான் போன ஸ்டோர்லேயும் பார்த்தீங்கன்னா விலைப்பட்டியலையும் போட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு கம்மி தான் இருக்குன்னே சொல்லுவேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சோப் ஐட்டங்கள் தொடர்ந்து அப்புறம் டெட்டாயிலு, அப்புறம் மசாலா ஜாமான்கள் விலையும் வந்து குறைஞ்சிருக்கு. மசாலா ஜாமான் பாக்கெட்டில் அடைச்சிக்கிற பொருள் வந்து சமீப காலமாக கூடியிருந்தது. அதுவும் ஒரு ரூபா ரெண்டு ரூபாங்கிற அளவில் வந்து அதுவும் குறைஞ்சது. மசாலாக்கள், கம்பெனி மசாலாக்கள் நிறைய கம்பெனிஸ் இருக்க கம்பெனி பேரெல்லாம் சொல்ல விரும்பல. உங்களுக்கு பிடிச்ச கம்பெனி வாங்கிடுங்க. எல்லா கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா கம்பெனியில் சீரகப்பொடி, சீரகப்பொடி, மல்லிப்பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, புளியோதரை பொடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுகளும் விலை வந்து கம்மியாக இருக்குன்னே சொல்லலாம். அதுமாதிரி காதுக்கூடிய பட்ஸு, அந்த பட்ஸுடைய ரேட்டும் கம்மியாக இருக்குது. அப்புறம் ட்ரெஸ்ஸு, ஆடைகள், ஆடைகள் ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெகுவாகவே குறைஞ்சிருக்குன்னே சொல்லுவேன். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அளவுக்கு குறைஞ்சிருக்கு. அது மெட்டீரியலை பொறுத்து விலை கம்மியாக இருக்குது, டிஸ்கவுண்ட்டு. அதில் சில இதில் டிஸ்கவுண்ட்டும் போட்டிருக்காங்க, ஜிஎஸ்டி ப்ளஸ் டிஸ்கவுண்ட்டு அப்படிங்கும்போது கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். இந்த ஃபெஸ்டிவலுக்காண்டி தான் எல்லாமே. ஒருவேளை ஜனவரிக்கு அப்புறம் விலை கூடுமோ தெரியல. இருந்தாலும் இப்போதைய சூழ்நிலையில் வந்து எல்லா இடங்கள்லையும் குறைஞ்சிருக்குங்கிறது உண்மை தான். அதனால் வந்து என்னென்ன பொருட்கள் வாங்கணுமோ இப்போவுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் ஃபேன்சி ஐட்டங்கள்லாம் சொன்ன மாதிரி கம்மல், அந்த கம்மல் ஐட்டங்கள், மோதிர ஐட்டங்கள், ஜிமிக்கி, காது மாட்டி, கிளிப்பு, இந்த ஐட்டங்களோட விலையும் வந்து நல்லாவே குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறேன். முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்ற கிளிப்புலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பதினஞ்சு ரூபா ரேட்லேயே கிடைக்கிது. ஜிமிக்கியும் சரி, கிளிப்பும் கிளிப்பும் சரி, அந்த மாதிரி நிறைய பொருட்களுடைய விலை வந்து சரமாரியாக குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடை முழுக்க தேவை சப்பல்ஸு போடுற சப்பல்ஸ் விலையும் வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. பல விஷயங்கள் உள்ள குறைஞ்சிருக்கிறத நம்ம நேரடியாகவே பார்க்க முடியும். நீங்களும் ஒரு முறை பார்த்து வாங்கலாம்.